அனைவருக்கும் வணக்கம். உடலுக்கு உரமூட்டி ஆரோக்கியம் தரும் ரத சப்தமி சூரிய பகவான் வழிபாடு. பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேர்க்கும் ரத சப்தமி வழிபாடு. உயிரினங்கள் இவ்வுலகில் வாழ சூரிய பகவானே காரணம். அந்த சூரிய பகவானின் அருளைப் பெற உகந்த நாளாக ரத சப்தமி தினம் அமைந்திருக்கிறது. தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து ஏழாவது நாள் வரும் சப்தமி திதியே ரத சப்தமியாக கொண்டாடப்படுகிறது. 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வரும் சூரிய பகவான் தனது ரதத்தில் வடக்கு நோக்கி பயணம் ஆரம்பிக்கும் நாள் தான் ரத சப்தமி நாளாகும். அன்று சூரியனை வழிபடுவதன் மூலம் நோய்கள் அகலும், ஆரோக்கியம் சிறக்கும் என்றும் நம்பிக்கை நிலவுகிறது. இந்த வருடம் தை அமாவாசை மாத கடைசியில் வந்ததால் இந்த வருடம் ரத சப்தமி தினம் மாசி மாதம் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அனுசரிக்கப்படுகிறது. சூரிய வழிபாடு என்பது நமது நாட்டில் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. ஆதி காலத்தில் பிரத்யக்ஷ தெய்வங்களாக சூரிய பகவான், சந்திர பகவான், அக்னி முதலியவற்றை நமது முன்னோர்கள் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். கண்கண்ட கடவுளாக நாள்தோறும் தோன்றி மறைந்து இந்த உலகில் சகல உயிர்களுக்கும் இயக்கத்திற்கு தேவையான ஒளியையும் உணவையும் அருள்பவர் சூரிய பகவான். தமிழ்நாட்டில் கோயில்களில் நவக்கிரகங்களில் சூரிய பகவானுக்கு இடம் பெற்றிருப்பதால் நவக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில்களில் ரத சப்தமி விழா கொண்டாடப்படுகிறது. ரத சப்தமி நாளில் நவக்கிரகங்களில் சூரியனு பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிந்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சிறப்பு. ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தான தர்மங்களுக்கு பன்மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் எந்த தொழிலும் பெருகி வளர்ச்சி அடையும். அதுபோல் வடக்கில் சூரிய பகவானுக்கு மிக சிறப்பாக இந்த ரத சப்தமி விழா கொண்டாடப்படுகிறது. ரத சப்தமி கொண்டாட்டங்கள், விசேஷங்கள், பூஜைகள் நடைபெறும் திருமலை, ஸ்ரீரங்கம் போன்ற வைஷ்ணவ கோயில்களிலும் ரத சப்தமி விழா விசேஷமாக அனுசரிக்கப்படுகிறது. தக்ஷியாயன காலம் மார்கழி மாதம் போகி பண்டிகையோடு முடிவதாக சொல்லப்பட்டாலும் தை முதல் நாளான பொங்கல் பண்டிகை உத்தராயண புண்ணிய காலமாகவும் சொல்லப்பட்டாலும் ரத சப்தமி என்று சூரிய கடவுள் தனது 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வடக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் நாளே உத்தராயணம் ஆரம்பமாகும் நாளாக சொல்லப்படுகிறது. ரதசப்தமி உற்சவம் திருப்பதி ஏழுமலையான் கோயில் ஒரு மினி பிரம்மோற்சவமாகவே கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் 7 வாகனங்களில் காலை முதல் இரவு வரை 4 மாட வீதிகளில் மலையப்ப சுவாமி அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருவீதி விழா வருவது வழக்கம். காலை 5:30 மணிக்கு சூரிய பிரபை வாகனத்தில் அருள்பாலிக்கிறார். பிறகு 9 மணிக்கு சின்ன சேஷ வாகனம், காலை 11 மணிக்கு கருட வாகனம், பிற்பகல் 1 மணிக்கு ஹனுமந்த் வாகனம், மாலை 4 மணிக்கு கல்ப விருட்ச வாகனம், மாலை 6 மணிக்கு சர்வ பூபால வாகனம், கடைசியாக இரவு 8 மணிக்கு சந்திரபிரபா வாகனத்தில் அருள்பாலிப்பார் ஸ்ரீ ஏழுமலையான். ஒரே நாளில் மலையப்ப சுவாமியின் 7 வாகனங்கள் சேவைகளை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் காரணத்தால் அன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் திருப்பதிக்கு வருகிறார்கள். இந்த ரத சப்தமி விழாவை 7 வாகனங்களில் சுவாமி பவனி வருவதை தரிசிப்பவர்களுக்கு சூரிய கிரக தோஷம் மற்றும் நவகிரக தோஷம் எதுவும் தாக்காது என்றும் நம்பப்படுகிறது. சூரிய பகவான் தனது வடக்கு நோக்கிய பயணத்தை தொடங்கும் இந்த சப்தமி திதியிலிருந்துதான் தனது ஒளி கதிர்களுக்கு வெப்பத்தை சிறுக சிறுக கூட்டுகிறார் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ரத சப்தமி நன்னாள் சூரிய ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ஆண்கள் சூரிய பகவானுக்கு பிடித்த எருக்கன் இலைகளை 7 என்ற எண்ணிக்கையில் எடுத்து அத்துடன் சிறிது அட்சதை, அதாவது பச்சரிசியை சேர்த்து தனது தலைமீது வைத்துக்கொண்டு நீராட வேண்டும். பெண்கள் 7 எருக்கன் இலைக்கு மேல் சிறிதளவு மஞ்சள் தூளையும் அட்சதை பச்சரிசியையும் வைத்துக்கொண்டு நீராட வேண்டும். சூரியனின் 7 வகையான கிரகணங்கள் எருக்கன் இலைகள் மூலமாக உடலில் பாய்ந்து உடல் நலத்தை வலுப்படுத்துகிறது என்பது ஐதீகம். ரத சப்தமி அன்று வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலும் தேர்க்கோலம் போடுவது வழக்கம். அன்று சூரிய பகவானுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை பூஜையில் நைவேத்தியமாக வைக்க வேண்டும். ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமியை பீஷ்மாஷ்டமி என்றும் கூறுவர். அன்று புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம் முன்னோர்களுக்கான பித்ரு தர்ப்பணமும் செய்ய வேண்டும். ரத சப்தமி தினத்தன்று பிரத்யட்ச தெய்வமான சூரிய பகவானை நாம் வணங்கினால் வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெறுவோம் என்ற நம்பிக்கையும் உள்ளது.
சூரிய நமஸ்காரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து மேலும் சிறப்பு. ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்தீர் பலம் தேகிமே சதா என்ற சூரிய பகவானை இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டால் எல்லா நலமும் வளமும் பெறலாம். நன்றி. இதுபோல் தொடர்ந்து Nathan TV YouTube சேனலை ஆன்மீக செய்திகளை காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.